பெரிய கூட்டம் கூடத்தான் செய்யும். அதெல்லாம் வெறும் அட்டை.
75 வருட பாரம்பரிய கட்சிக்கு கிடைத்த மற்றுமொரு மாபெரும் சாதனை. திமுக சார்பாக திமுக 75 அறிவு திருவிழாவானது சென்னையில் சமீபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பேசிய உதயநிதி ஸ்டாலின் தமிழக வெற்றி கழகத்தை கடுமையாக சாடினார். அவர் பேசியதாவது: அரசியலில் சிலர் அடித்தளமே இல்லாமல் உள்ளே வர முயற்சிக்கின்றனர், அதெல்லாம் வெறும் அட்டை என கடுமையாக சாடியுள்ளார். ஹலோ உதயநிதி சார், அடித்தளத்தை பற்றி நீங்கள் பேசலாமா? உங்களுக்கு என்ன அடித்தளம்? உங்கள் தாத்தா முதலமைச்சர், உங்கள் அப்பா முதலமைச்சர், இதை தாண்டி உங்களுக்கு என்ன அடித்தளம் இருக்குது? சரி, அரசியலுக்கு வந்துட்டீங்க. நீங்கள் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் செஞ்ச ஒரு நல்ல காரியத்தை உங்களால் சொல்ல முடியுமா? உங்களுக்கு தலைவர் விஜயை பற்றி பேச எந்த தகுதியும் கிடையாது. எங்கள் தலைவர் விஜய் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி ரசிகர் மன்றமாக இருக்கும்போதும் சரி, மக்கள் இயக்கமாக இருக்கும்போதும் சரி, நிறைய நல்ல காரியங்கள் பண்ணியிருக்காரு. அதுக்கான ஆதாரங்கள் எங்ககிட்ட இருக்குது. அதே டைம் உங்ககிட்ட அதுக்கான ஆதாரங்கள் இருக்கா? சரி, நம்ம மேட்டருக்கு வருவோம். 75 வருஷமாக ஆண்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறீங்களே, உங்களால் காசு கொடுக்காம ஒரு கூட்டத்தை உங்களால் கூட்ட முடியுமா?
தகவல்களை எமது செய்தியாளர் சங்கர் வழங்க கேட்போம். சங்கர், விரிவான தகவல்கள்.
கடைசியாக கள்ளக்குறிச்சியில் நடந்த திமுக கூட்டத்துக்கு கூட டோக்கன் கொடுத்து பணம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய கேவலம் தெரியுமா?